vijay சாரோட 63வது படம் குறித்து வெளியாகி இருக்கும் தகவலால ரசிகர்கள் எல்லோரும் vijay அண்ணாவோட மனசு யாருக்கு வரும் அப்படின்னு நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். tamil cinema வில் சவால்களை சாதனைகளாக்கி பிரபல முன்னணி நடிகராகவும் அதே சமயம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கிங்காகவும் இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவர் இப்போ மூணாவது முறையா atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல நயன்தாரா, கதிர், யோகி பாபு, ஆனந்த்ராஜ், விவேக் இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்புகள் முக்கால்வாசி சென்னையில மட்டுமே நடந்து வந்துட்டு இருக்கு. அவ்வப்போது படப்பிடிப்புல எடுக்கப்பட்ட வீடியோஸும் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலா பரவி வந்துச்சு. இது குறித்து பலரும் கேள்வி எழுப்ப படக்குழு vijay சாரை கை காமிச்சிருக்காங்க. ஏன்னா thalapathy vijay சார் வந்துட்டு தன்னோட 63வது படத்தோட படப்பிடிப்பை நம்ம ஊர்லயே நடத்தலாம் அப்படின்னு படக்குழுவினரிடம் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்காராம். அப்போதான் நம்ம ஊர் தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு thalapathy vijay சார் உருக்கமா தெரிவிச்சிருக்காராம். அதனாலதான் இந்த படத்தோட படப்பிடிப்புகளை சென்னையிலேயே வளைச்சு வளைச்சு எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக சென்னையில இருக்கும் ECR சாலையில மிக பிரம்மாண்டமா கால்பந்து விளையாட்டு அரங்கம் அமைக்கப்படுதாம். இதுல ஏராளமான தமிழ் தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்க வழி செஞ்சிருக்காரு thalapathy vijay சார். vijay சாரோட இந்த செயலை பார்த்து ரசிகர்கள் பலரும் நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. thalapathy vijay சாரை போலவே மற்ற நடிகர்களும் தமிழகத்திலேயே படப்பிடிப்பு நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vijay சாரோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.